அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதி ஆடி மாதம் பிறக்க போகுது. எல்லா அம்மன் கோவில்கள் எல்லா கோவில்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து பூஜைகள்லாம் வந்து நடக்கும். திறக்காத கோவிலில் கூட விளக்கெல்லாம் ஏற்றுவாங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆடி முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீட்டு வேலைகள் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ எல்லாருமே இது வந்து பண்ணுறது தான். வீடு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணுவோம். ஒட்டடை இருந்தால் ஒட்டடை அடிப்போம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து sofa வுக்கு வந்து நம்ம புதுசாக வந்து கவர் வந்து தச்சு போட்டிருந்தோம் இல்லையா, அந்த sofa ல வந்து நம்ம மாதவிடாய் சமயத்துல நம்ம உட்காருவோம். இப்போலாம் தனியாக யாருமே உட்கார வைக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி உட்காரும் போது நான் நினைப்பேன், நம்ம sofa வில் வந்து இது மாதிரி யூஸ் பண்றோமே, நம்மளால வந்து அதை வந்து எதுவும் பண்ண முடியலையேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த sofa கவர் போடவுமே அதையும் வந்து துவைச்சதுனால இன்னைக்கு எனக்கு sofa வே ஒரு க்ளீன் ஆன மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் டைனிங் டேபிள் கவர் எல்லாமே வந்து நேற்று தண்ணி வரும்போதே நான் நல்லா அலசி போட்டுட்டேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டடை அடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தேன். நீங்க ஆடி வெள்ளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து தயாராகிறீங்க, ஆடி மாதம்னா எப்படி தயாராகுவீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. இந்த cleaning வீடியோ அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம ஆடி மாதத்துல நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோல சொல்றேன். ஸோ ஆடி மாதம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயங்கள் எதுவுமே சுபகாரியங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பொத்தாம் பொதுவாக சொல்லுவாங்க. சுபகாரியங்களுக்கும் மேல நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நம்மளுடைய வேண்டுதல்கள், அப்புறம் வந்து கெடா வெட்டு, காது குத்து, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வந்து நடக்கும். நிறைய விசேஷங்கள் வந்து நடக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அந்த காற்று தட்பவெப்ப நிலையெல்லாம் மாறும், வானிலை வந்து மாறும். அப்படிங்கிறனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள் நடக்கிறதுனால நமக்கு வந்து நோய் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து உணவு முறையில அதை வந்து ஆன்மீகத்தோட சேர்த்து அந்த பொருட்கள் எல்லாம் வந்து நமக்கு கொடுத்தாங்க. அதுல ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கூழ் வார்த்தல் அப்படிங்கிறது ஆடி மாசம் கண்டிப்பா வந்து செய்வாங்க. அதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல வந்து இந்த பெயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஷேடோ வந்து போயிடுச்சு. அதுக்காக வந்து அந்த வேலைக்காக வந்திருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து நான் இதுல காமிச்சிருக்கேன். ஆடி மாதம் அப்படிங்கும் போது நான் வீடை ஃபுல்லா கிளீன் பண்றதும் இல்லாம எங்க வீட்டுல வந்து இந்த தடவை வந்து பெயிண்ட் பண்றதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அமைஞ்சு போச்சு. அதனால வந்து அந்த வேலையும் போயிட்டு இருக்கனால உங்களுக்கே தெரியும் அது எப்படி இருக்கும் அப்படின்னு. வீடை வந்து மாப் போடணும், எல்லாமே பண்ணணும். அதோட சேர்த்து இந்த வேலையும் நடக்குதுன்னா எப்படி இருக்கும்னு நீங்களே பாருங்க. அதே மாதிரி என்னுடைய நிலைவாசல்ல இருக்கிற அந்த தோரணத்தை, அந்த நெல்மணி தோரணம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டடை அடிச்சு நான் வந்து தண்ணியில வந்து நினைச்சு காய வச்சு எடுத்து நான் மாட்டலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ நெல் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வந்து உதிரவே இல்லை. எனக்கு அதுவே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நானும் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷமாச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இதாகலை, நெல்மணி வந்து ரொம்ப உதிரல. அதே மாதிரி வெள்ளருக்கு கட்டை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருடக்கிழங்கு, இது எல்லாத்தையுமே வந்து கிளீன் பண்ணிட்டு மஞ்சள் தடவி நல்லா மங்களகரமா நாளைக்கு வந்து வைக்கணும் அப்படிங்கிறனால எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. இதுக்கு இடையில சைட் பை சைடு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு painting ஒர்க்கும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து அதோட சேர்த்து பண்ணும்போது இன்னும் கஷ்டமா தான் இருந்தது. நாளைக்கு வேற காலையிலேயே 6 மணிக்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வரும்போது நான் எப்படி பூஜை பண்ணுவேன் அப்படிங்கிறது நம்ம பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திரிச்சு பண்ற மாதிரி தான் இருக்கும். என்னுடைய சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா playlist ல அதாவது ஆன்மீகம்ங்கிற playlist ல நான் போன வருஷம் பண்ண ஆடி மாத பூஜைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பேன். ஆடி 18, ஆடி பூரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆடி 28 நான் பண்ண குலதெய்வ வழிபாடு, இது எல்லாமே வந்து அதுல இருக்கும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்ம வந்து அம்பாளை வந்து அலங்கரிக்கிறது, இது எல்லாமே நான் போட்டிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க ஆன்மீகம்ங்கிற playlist ல வந்து நீங்க வந்து பாருங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நேற்று க்ளீன் பண்ண எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஆர்கனைஸ் பண்ணி அந்தந்த இடத்துல கரெக்டாக வந்து வச்சாச்சு. ஆடி மாதம் அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா மங்கள பொருட்கள், மஞ்சள், குங்குமம், பூக்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வளையல், கண்ணாடி வளையல், முடிஞ்சா பிளவுஸ் பிட்டு, இது எல்லாமே கண்டிப்பா வந்து வச்சுக்கோங்க. யார் உங்க வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வந்தாலுமே அவங்களுக்கு இந்த தாம்பூலத்தை வந்து கண்டிப்பா வந்து கொடுங்க. ஏன்னா எந்த அம்பாள் வேணாலும், நீங்க வழிபடுற அம்பாள் யார் மூலம் வேணாலும் யார் ரூபத்துல வேணாலும் நம்ம வீட்டுக்கு வந்து வரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கதவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கரைய அந்த குழவி வந்து கூடு கட்டினா நல்லதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. வீட்டுல செங்குழவி தான் வந்து கூடு கட்டியிருந்தாங்க. அது வந்து எப்படி கட்டினாங்க இவ்வளவு லென்த்தான்னு எனக்கே தெரியல. கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் பார்த்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாதியிலே எடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து அதுல வந்து அவங்களோட குடும்பத்தோட இருப்பாங்க இல்லையா, முட்டையிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து எதுவும் பண்ணக்கூடாதுனால கொஞ்ச நாள் விட்டு வச்சிருந்தேன். இப்ப நல்லாவே வந்து காஞ்சி போயிருச்சு, எல்லாம் பறந்துருச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்துக்கு முதல் நாளே வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அதெல்லாம் கிளீன் பண்ணிட்டேன். அதே மாதிரி நிலைவாசல்ல இருக்க மகாலட்சுமி படம், அதாவது வாஸ்து லட்சுமி அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து கிளீன் பண்ணி எல்லாமே பண்ணியாச்சு. இந்த மாப் போடுறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அந்த நேச்சுரல் ஹெர்பல் இதுதான் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள், கல்லுப்பு, அதுல கொஞ்சம் தான் வந்து லிக்விட் இருந்துச்சு. ஸோ அதுலேயே வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஃபில் பண்ணி மஞ்சளும் கல்லுப்பும் போட்டு தான் நான் வந்து தெளிச்சிருக்கேன். ஃபுல்லா வந்து லிக்விட் மட்டுமே நான் போடலை, அப்படியே பாட்டிலோட தெளிக்கிறேன்னு நினைப்பீங்க, அதுக்காக சொல்ல வரேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்துல நம்ம வந்து வீடை கிளீன் பண்றது மட்டும் இல்லாம ஆடி கழிவு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கடைகள்ல அந்த சேல்ஸ் ஆடி ஆஃபர்னு போடுவாங்க. அதாவது ரொம்ப நாளா இருக்கிற ஸ்டாக் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆஃபர்ல வந்து போடுவாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஆஃபர் வந்து பயன்படுத்தி வாங்கிக்கிற மாதிரி நம்ம வீடுகள்ல இருக்க கழிவுகளை நம்ம வந்து வெளியேற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனாலதான் அந்த மாதிரி விசேஷமான தினங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டை வந்து ஃபுல்லா வந்து சுத்தப்படுத்தி நம்ம வந்து நார்மலா இருக்கிற டேஸ்ல இல்லாம இந்த நாளைக்கு ஒரு ஸ்பெஷலா நம்ம ஒரு அட்டென்ஷன் கொடுத்து நம்ம பண்றோம். நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வழிபாடுகள்ல சுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்னாடி வச்சிருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் வந்து நீருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு காவேரி தாய்க்கு வந்து நன்றி சொல்ற விதமா நீரை வந்து வணங்குவோம். அப்படி ஒரு நீர் மட்டும் நமக்கு வந்து இல்ல, இந்த உலகத்துல நீர் இல்ல அப்படின்னா எத்தனை விஷயங்கள் வந்து அழுக்காவே இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே வந்து தெரியும். நமக்கு வந்து நம்ம உடம்புல ஒரு ரத்தத்துல இருந்து நம்ம வந்து சாப்பிடுற சாப்பாடு, நம்ம வந்து நம்ம உடல் சுத்தம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நெல் தாவரங்கள் விதையிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீர்னு ஒரு மூலாதாரம் தான். ஸோ அதுக்கு நன்றி சொல்ற விதமா நம்ம அந்த நீருக்கு நன்றி சொல்ற விதமா நிறைய விஷயங்கள் வந்து இந்த மாசத்துல வந்து பண்ணுவோம். காவேரி தாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா காவேரி வரும்போதே அதுக்கு வந்து சூடம் ஏத்தி கற்பூரம் ஏத்தி வரவேற்பாங்க சில ஊர்கள்லாம் விவசாயிகள். ஸோ அந்த மாதிரி இந்த வருஷமும் நல்லபடியா விவசாயிகளோட அந்த நிலை வந்து நல்லபடியா இருக்கணும். விவசாயிகள் யாருமே வந்து துன்பப்படக்கூடாது. ஏன்னா விவசாயிகள் வந்து துன்பப்பட்டாங்க அப்படின்னா நம்ம யாருமே வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருக்க முடியாது. அதான் வந்து உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் நானும் வந்து எல்லாம் மாப் போட்டதுக்கு அப்புறம் தான் குளிச்சேன். ஏன்னா குளிச்சுட்டு தான் வந்து நான் சாமி ரூம்ல போய் க்ளீன் பண்ண முடியும். ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சாமி ரூமுக்கு போயிட்டு என்னென்ன விஷயங்கள்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து விளக்கெல்லாம் தனியாக ஓரமாக எடுத்து வச்சாச்சு. ஏன்னா நான் வந்து 5 நாள் கழிச்சு நான் பூஜை ரூமுக்குள்ள போறேன். கடைசியா நான் வந்து வெள்ளிக்கிழமை பண்ண பூஜையோட இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பூக்கள்லாம் எடுக்காம இருந்தது. அந்த பூவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் வந்து எடுத்து சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணேன். சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போனேன். அந்த குங்குமத்தை தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நெற்றியில வந்து வச்சேன். 5 நாளைக்கு அப்புறம் நல்லபடியா வந்து சாமி வந்து கும்பிட போறோம். ஆடி மாசம் வந்து நமக்கு வந்து எந்த ஒரு தடையும் இல்லாம தொடங்குது அப்படின்னு சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா மஞ்சத்தூள் அப்புறம் வந்து பச்சை கற்பூரம் போட்ட தண்ணீரால வந்து பாத்தீங்கன்னா புகைப்படம், அந்த சாமியோட புகைப்படம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாமி ரூம்ல உள்ள அந்த ஷெல்ஃப் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இது வந்து நான் நைட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மாக்கோலம் போட முடியும். ஏன்னா நான் வந்து இன்ஸ்டியூஷன் வந்து கிளம்பணும், ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் இதுல வந்து என்னுடைய பூஜை அந்த பொட்டு வைக்கிறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோலம் போடுறது, நிலைவாசல் வந்து அலங்காரம் பண்றது, இது எல்லாமே நான் பண்ணணும். நைட்டு வந்து தான் பண்ணுவேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து கூழ் வார்ப்பீங்க. உங்க வீட்டுல வந்து கேழ்வரகு மாவெல்லாம் இப்போ ரெடிமேடாவே கிடைக்குது. அது இருந்தது அப்படின்னா கொஞ்சமா வந்து கூழ் வார்த்து நீங்க வந்து சாமிக்கு வந்து வைக்கலாம். சக்கரை பொங்கல் வந்து நீங்க வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு வந்து நீங்க வந்து வைக்கலாம். குலதெய்வத்தை வந்து நாளைக்கு முத முத வணங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கிராமத்துல இருக்கிற தெய்வங்களை வந்து வழிபடுறதுங்கிறது, சிறு சிறு தெய்வங்களை, கன்னி தெய்வங்களை இந்த மாதிரி வந்து வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஆடி மாசம் வந்து கிராமத்துல இருக்கிற அந்த கோவில்களுக்கு சென்று அவங்கள வந்து வழிபட்டு நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்ட சாமியை வந்து நம்ம கையெடுத்து கும்பிட்டு நம்ம குலசாமியை கும்பிடுறதுங்கிறது ஒரு நல்ல நல்ல விஷயம். அதனால இந்த ஆடி 18, ஆடி 28 இந்த மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யறதுக்கு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா நீங்க போய் வழிபாடு செய்யுங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா sofa ல வந்து கவர்லாம் வந்து மாத்திட்டு இன்ஸ்டியூஷன் வந்து கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு வந்து அங்கே டீ வந்து சாயங்காலம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் வந்து நான் வந்து குடிச்சிட்டு அங்கே வந்து நைட்டு தான் நான் கிளம்பி நான் வீட்டு வேலையெல்லாம் அடுத்தது பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி. நாளைக்கு ஆடி 1 குலதெய்வத்தோட அருளோட எல்லோருக்கும் நல்லபடியா அமையட்டும். ஆடி மாதம் நல்லபடியா தொடங்கட்டும். நன்றி, வணக்கம்.